வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதியில் விற்பனைக்கு வைத்திருந்த உணவுப் பொருட்களால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் குற்றாலம் சன்னதி பஜார் தெருவில் சூரியன் பெயர் கொண்ட பிரபல சிப்ஸ் கடையில் குற்றால அருவியில் நீராடி சுவாமி தரிசனம் செய்ய வருகை தரும் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் உணவு பாதுகாப்பு துறைக்கு அளித்த தொடர் புகாரின் எதிரொலியாக தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை ஆணையாளரின் உத்தரவின் பெயரில் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் அறிவுறுத்தலின்படி தென்காசி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் நாகசுப்பிரமணி அவர்கள் மேற்படி சிப்ஸ் கடையில் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு சுகாதாரமற்ற முறையில் தயாரிப்பு தேதி மற்றும் பயன்பாடு கால அளவு, காலாவதியாகும் காலம் போன்ற எவ்வித விவரங்கள் விலாசமும் இல்லாமல் சுமார் ஒரு டன் அளவில் சிப்ஸ் மற்றும் இரண்டு டன் எடையளவு கொண்ட அல்வா, செயற்கை நிற ரசாயன சாயங்களை கலந்து குற்றாலம் வரும் சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்களுக்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் ஆய்வு மேற்கொண்ட வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் சிப்ஸ், அல்வா ஆகியவற்றை கைப்பற்றி குற்றாலம் பேரூராட்சி பகுதியில் உள்ள உரக்கிடங்கில் கொட்டி பினாயில் ஊற்றி முற்றிலுமாய் அழிக்கப்பட்டன. இந்த ஆய்வின் போது குற்றாலம் காவல் நிலைய காவலர் பிரபாகரன் மற்றும் குற்றாலம் பேரூராட்சி ஊழியர்கள் உடனிருந்தனர். குற்றாலம் பகுதியில் தரமற்ற கலப்பட சிப்ஸ், அல்வா அதிகளவில் ஆய்வில் பிடிபட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பான பேசும் பொருளாக மாறியது. துணிந்து தனியாளாக களமிறங்கி ஆய்வு செய்து நடவடிக்கை மேற்கொண்ட வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் நாகசுப்பிரமணியம் அவர்களை இப்பகுதி பொதுமக்கள், ஐயப்ப பக்தர்கள் வெகுவாக பாராட்டினார்கள். சத்தியமித்ரன் செய்திக்காக செங்கோட்டை தாலுகா செய்தியாளர் குற்றாலம் வி வீரமணி.